கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி பதில்களை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்குமே மிக முக்கியமான எண்பது கேள்வி பதில்களை ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பகுதியில் இருக்கக்கூடிய புவியியல் பகுதியிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒன்பதாம் வகுப்பு புவியியல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பாடமாக நம்ம பாடத்திட்டத்தில் பார்க்குறோம். ஏன்னா இதில் தான் வளிமண்டலம், பேரிடர் மேலாண்மை, பூமியோடைய உள்ளமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான தலைப்புகள் இருக்குது. அப்போ இந்த எண்பது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஒட்டுமொத்தமாக நம்ம புவியியல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள், நம்ம போலீஸ் எக்ஸாமில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்க போகிறாங்களோ அந்த கேள்வியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். வாழும் உயிரினங்களின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடிய காரணிகள் மற்றும் அனைத்து வெளிப்புற செல்வாக்குகளையும் டேஷ் என்கிறோம். சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சுற்றுச்சூழல் அப்படின்னா இதான் மீனிங்கு. அடுத்த கொஷின், உலக மக்கள் தொகை தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஜூலை பதினொன்று அன்று தான் உலக மக்கள் தொகை தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்த கொஷின் பாருங்க. புவி உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் ரியோ ஜெனிரோ, பிரான்ஸில் தான், சாரி பிரேசிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புவி உச்சி மாநாடுன்றது நடக்குது. அடுத்த கொஷின், புற ஊதா கதிர்வீச்சு பூமியை அடையாமல் தடுப்பது எதுனா ஓசோன் படலம். ஓசோன் படலம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸ்டாக்ஹோம் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் இந்த மாநாடு நடக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மக்கள் தொகை என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சரிங்களா? மக்களாட்சி அப்படின்னா கிரேக்க மொழி சொல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மக்கள் அடர்த்தி அதிகம் கொண்ட ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மக்கள் அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடியது எது இந்த மாவட்டத்தில்? காஞ்சிபுரம், சாரி சென்னை. சென்னை அப்படின்றது தான் மக்கள் தொகை அடர்த்தின்றது அதிகமாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஐம்பது லட்சம் மக்கள் தொகைக்கு அதிகமாக கொண்டதை நம்ம என்ன சொல்கிறோம்? மீப்பெரு நகரம் அப்படின்னு சொல்கிறோம். மீப்பெரு நகரம், அதாவது மிகப்பெரிய நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், மக்கள் சிறந்த வாழ்க்கை தரத்தை பெற்று வாழ்வதில் முதலிடம் வகிப்பது எந்த நாடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வியன்னா அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? மக்கள் சிறந்த வாழ்க்கை தரத்தை பெற்று வாழக்கூடிய வாழ்க்கையில் முதன்மையாக இருக்கக்கூடியது எதுனா வியன்னா.
அடுத்து பாருங்கள், சேமிப்பு கிடங்கு வணிகம் என்பது என்ன? சேமிப்பு கிடங்கு வணிகம் அப்படின்றது மூன்றாம் நிலை தொழில். மூன்றாம் நிலை தொழில் தான் சேமிப்பு கிடங்கு வணிகம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு நில வரைபடத்தின் கருத்து அல்லது நோக்கத்தை குறிப்பிடுவது தலைப்பு. சரிங்களா? ஒரு நில வரைபடத்துடைய கருத்து இல்லைன்னா நோக்கத்தை சொல்லக்கூடியது தான் தலைப்பு. அடுத்த கொஸ்டின், உலக அமைவிடத்தை கண்டறியும் தொகுதிகள் ஜிபிஎஸ் வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஜிபிஎஸ் பயன்படுத்தப்படும் செயற்கைக்கோள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஜிஎன்எஸ் என்பது என்ன? ஜிஎன்எஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நில வரைபடங்கள் மற்றும் உலகளாவிய பயண செயற்கைக்கோள் ஒழுங்குமுறை அப்படின்றது தான் ஜிஎன்எஸ்எஸ். அடுத்து பாருங்கள், இஸ்ரோவால் ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஏவப்பட்டது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புவன் அப்படின்றது தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஐரோப்பாவின் பயண செயற்கைக்கோள் ஒழுங்குமுறை அப்படின்றது எது? கலீலியோ. கலீலியோ. அடுத்த கொஸ்டின், விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் என்பது எதற்கான ஒத்திகை அப்படின்னா நிலநடுக்கத்திற்கான ஒத்திகை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், தீ விபத்து ஏற்படும் போது அழைக்கக்கூடிய அவசர உதவி எண் எது அப்படின்னா நூற்றி பன்னெண்டு அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின், நில் விழு உருள் என்பது எதற்கான ஒத்திகை அப்படின்னா தீ விபத்துக்கான ஒத்திகை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டில் சுனாமி தாக்கிய ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலில் தான் சுனாமி வந்து தாக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை ஏற்படுத்துகிறாங்க. அடுத்த கொஸ்டின், நிலநடுக்கத்தை பதிவு செய்யக்கூடிய கருவி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிமோஸ் சீஸ்மோகிராஃப் அப்படின்றது தான். சீஸ்மோகிராஃப் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின், உலகில் மிக அதிக அடர்த்தியான நிலநடுக்க பகுதிகளை கொண்ட நாடு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஜப்பான். ஜப்பான் அப்படின்றது தான் உலகத்திலேயே அதிக அடர்த்தியான நிலநடுக்க பகுதிகளை கொண்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மொக்கோன் என்ற பழங்குடியின மக்கள் வாழும் பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொக்கோன் அப்படின்றது அந்தமான் நிக்கோபர் தீவில் இருக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின், இக்னீசியஸ் என்ற சொல் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அடுத்த கொஸ்டின், புவி அதிர்வு உருவாகும் புள்ளி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழ் மையம் அப்படின்றது தான் புவி அதிர்வு உருவாகக்கூடிய புள்ளி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாறை குழம்பு எங்கு காணப்படுகிறது? அப்போ கவசத்தில் காணப்படுது. பாறை குழம்பு எங்கே காணப்படுது? கவசத்தில் காணப்படுது. திருவெம்பாவையை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருவெம்பாவை அப்படின்றது மாணிக்க வாசகர் இயற்றியது. சரிங்களா? திருப்பாவையை இயற்றியது ஆண்டாள். அடுத்தது இதெல்லாம் தமிழ் கொஸ்டின், சைக்காலஜி கொஸ்டின், இதை விட்டுறலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பரிணாம வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதர்களின் நேரடி முன்னோர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஹோமோசெபியன்ஸ் அப்படின்றது தான் உங்களுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விலங்குகளை பழக்கப்படுத்துதல் மற்றும் பயிரிடுதல் இதெல்லாம் எந்த காலத்தில் தோன்றியதுன்னா புதிய கற்காலத்தில் தோன்றியது. அப்போ பானை செய்கிறது, விலங்குகளை பழக்கப்படுத்துறது, இதெல்லாம் புதிய கற்காலத்தில் தான் தோன்றுது. இப்போ புதிய கற்கால பண்பாடு அப்படின்றது மெஹர்கரில் நிகழ்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கே முன்னோடி கால பண்பாடுன்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்தில் முதல் முதலில் வேளாண்மை மண்பாண்டங்கள் செய்ததற்கான சான்று அல்லது புதிய கற்காலத்திற்கான சான்று எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா வேலூர் மாவட்டம் பையம்பள்ளியில் கிடைச்சிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஹெரப்பர்கள் எதை அறிந்திருக்கவில்லை அப்படின்னா இரும்பை பற்றியும் குதிரையை பற்றியும் அவங்களுக்கு அறிவு இல்லை. அடுத்த கொஸ்டின், சிந்துவெளி மக்கள் லார்ட்ஸ் ஒர்க்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கக்கூடியது தான் நடனமாடும் பெண் சிலை, வெண்கலத்திலான நடனமாடும் பெண் சிலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காகிதம் மற்றும் வெடிமருந்து கண்டுபிடித்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சீனர்கள். சீனர்கள் தான் காகிதம் மற்றும் வெறும் வெடிமருந்து கண்டுபிடிச்சவங்க. சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை அப்படின்றது எதுனா தமிழ் பிராமிய எழுத்து முறை, தமிழ் பிராமிய எழுத்து முறை. அடுத்த கொஸ்டின், சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது அப்படின்னா புகழூர் கல்வெட்டு, புகழூர் கல்வெட்டு. அடுத்து பாருங்கள், சேர அரசர்களை பற்றி அறிய உதவும் நூல் எது அப்படின்னா பதிற்றுப்பற்று, பதிற்றுப்பற்று. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சமண சிலை அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சமண சிலை பாருங்கள் பாகுபலி சிலை கர்நாடகாவில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், மும்மணிகள் திரிரத்னா என்ற கொள்கையை போதித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மும்மணிகள் திரிரத்னா அப்படின்னு சொல்லும்போது புத்தர், சாரி மகாவீரர் போதித்த, சரிங்களா, புத்தர் போதித்த வந்து திரிபீடகா அப்படின்னு சொல்லி வரும், திரிபீடகா அப்படின்னு வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நிலப்பிரபுத்துவம் அப்படின்றது அண்டியிருத்தலை மையமாக கொண்டது. அடுத்த கொஸ்டின், தக்கான சுல்தானியங்கள் யாரால் கைப்பற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. தக்கான சுல்தானியம்ன்றது அவுரங்கசீப்பால் கைப்பற்றப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கிருஷ்ணதேவராயர் டேஸோடைய சமகாலத்தவர் ஆவார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாபருடைய சமகாலத்தவர் தான் கிருஷ்ணதேவராயர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வில்லியம் ஹர்வி எதனை கண்டுபிடித்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வில்லியம் ஹர்வி எதனை கண்டுபிடித்தார்? ரத்த சுழற்சியை கண்டுபிடிச்சார். கீழ்கண்டவற்றில் எது இரும்பை உருக்குவதற்கு முற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது? கற்கரி. சரிங்களா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாறை குழம்பு எதில் எதிலிருந்து காணப்படுது? எதில் காணப்படுது? கருவத்தில் காணப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா டேஷில் இருந்து டேஷில் இருந்தது, கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. கோண்டுவானா பகுதியில் இருந்துச்சு, கோண்டுவானா பகுதியின் ஒரு பகுதியாக இந்தியா இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புவியின் மேலேட்டில் காணப்படுவது எது? சியால் அப்படின்றது தான் பூமியோடைய மேலேட்டில் காணக்கூடியது. இப்போ பூமி இருக்குது அப்படின்னா மேலேட்டில் காணக்கூடியது சியால், சரிங்களா, சிலிக்கான் ப்ளஸ் அலுமினியம். அதே வந்து கவசத்தில் காணக்கூடியது சிமா, சிலிக்கான் ப்ளஸ் மெக்னீசியம். அதே கருவத்தில் இருக்கக்கூடியது நைஃப், நிக்கல் ப்ளஸ் ஃபெரஸ் அப்படின்றது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ புவியின் மேலேட்டில் இருக்கக்கூடியது என்ன? சியால் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புவியின் முக்கிய ஆற்றல் மூலமாகும். அப்போ சூரியன் அப்படின்றது பூமியுடைய மிக முக்கியமான ஆற்றல் மூலமாகும். அடுத்த கொஸ்டின், டேஷ் வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது. அப்போ பாருங்கள், எந்த அலைகள் வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து இடையடுக்கு, அயன அடுக்கு. சரிங்களா? இது ரெண்டுமே ஆன்சரில் இருக்குது. புக்கில் வந்து உங்களுக்கு புக் பேக்கில் இடையடுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அயன அடுக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அயன அடுக்கு அப்படின்றத நம்ம ஆன்சராக எடுத்துக்கலாம். அடுத்த கொஸ்டின், புயலின் கண் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புயலின் கண் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடியது எதுனா சூறாவளி. சூறாவளி தான் புயலின் கண். அடுத்து பாருங்கள், சுந்தா அகழி காணப்படும் பெருங்கடல் எது? பாருங்கள், இந்திய பெருங்கடல் தான் சுனா சு சுந்தா அகழி காணப்படுது. அடுத்து இந்தியாவில் உள்ள முக்கியமான உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உயிர்கோள காப்பகங்கள் இந்தியாவில் பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலகின் மிக ஆழமான கடலடி உறிஞ்சு துளைக்கு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? டிராகன் துளை அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? டிராகன் துளை அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உயிர்கோளத்தின் மிகச் சிறிய அலகு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூழ்நிலை மண்டலம் அப்படின்றது தான் மிகச்சிறிய அலகு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிந்து சமவெளி மக்கள் அறிந்த எழுத்து முறை எது அப்படின்னா சித்திர எழுத்து முறை. சித்திர எழுத்து முறை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஓசோன் அடுக்கு என அழைக்கப்படுவது வளிமண்டலத்தில் எந்த அடுக்கை வந்து ஓசோன் அடுக்குன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா மீளடுக்கு. மீளடுக்கு தான் நம்ம ஓசோன் அடுக்குன்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், கன்ஃபியூசியஸ் எந்த நாட்டை சார்ந்த தத்துவ ஞானி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கன்ஃபியூசியஸ் அப்படின்றவர் எந்த நாட்டை சார்ந்த தத்துவ ஞானினா சீனா. அடுத்த கொஸ்டின், மரியானா அகழி காணப்படும் பெருங்கடல். சரிங்களா? மரியானா அகழி அப்படின்றது எதில் காணப்படுதுன்னா பசிபிக் பெருங்கடலில் காணப்படுது. உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது? சுந்தரவன டெல்டா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வளிமண்டலத்தில் எந்த அடுக்கில் அனைத்து வகையான மேகங்களும் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஆன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கீழடுக்கு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கணும், அது கொடுக்கல. கீழடுக்குன்றது தான் ஆன்சர். சரிங்களா? ரெண்டுமே இடையடுக்குன்னு இருக்குது, அதை மாற்றிக்கிங்க. இந்தியாவில் அதிக மழை பெறும் இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மவுண்ட் சின்ராம். அடுத்த கொஸ்டின், கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய அலகு எதுனா பார்த்தோம்கள் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கோவாவில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டுக்கு பேர் என்ன? தி கிரேட் பேரியர் ரீஃப் அப்படின்றது தான். அப்போ அறுபத்தெட்டு கொஸ்டின் பார்த்துருக்குறோம். அடுத்து பாருங்கள், மக்கள் தொகை பற்றி புள்ளி விவர கல்வி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையியல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், புவியின் உண்மையான வடிவம் எது அப்படின்னா ஜியாய்டு வடிவம். உலகிலேயே அதிக நிலநடுக்கம் ஏற்படும் நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்தோனேஷியாவில் தான் அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படும். இந்தோனேஷியாவில் தான் அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக்டோகிராஃபி அப்படின்னு சொல்லி பேர். அடுத்த கொஸ்டின், மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த செய்திகளை தன் குறிப்புகளால் அளித்தவர் யார் அப்படின்னா மெகஸ்தனீஸ். சரிங்களா? மெகஸ்தனீஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டேஸ் பேரரசு நிறுவப்பட்டது தென்னிந்தியாவின் நிர்வாகம் நிறுவன கட்டமைப்பை மாற்றியது. அப்போ பாருங்கள், எந்த பேரரசை சொல்கிறாங்க தென்னிந்தியாவில் அப்படின்னா விஜயநகர பேரரசு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு விருது வழங்கியது. என்ன விருதுனா பாரத ரத்னா விருது வழங்கியது. மிக முக்கியமான கேள்விகளை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்போ பாருங்கள், எண்பது கேள்விகள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த எண்பது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வந்து நம்ம ரிவிஷன் கிளாஸஸ்லாம் போடலாம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூப்பா, thank you.